ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து செகண்ட் மேரேஜ்னால் அசிங்கம் கேவலம் இந்த மாதிரி மட்டுமே யோசிக்கிறீங்களே தவிர அந்த பொண்ணுக்குள்ளேயும் சில வேதனை இருக்கும். அதனால தானே அது சோசியல் மீடியாவில் சொல்லுது, நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. நான் எவ்வளோ வேதனைப்பட்டு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டுருக்கேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நான் தைரியமாக எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா அது காரணம் என் கையில் இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, சரிங்களா? அந்த குழந்தைங்க இருக்கும்போது தான் எனக்கு வாழ்க்கைனா என்ன அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சே தவிர குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு புரியல. புரிஞ்ச சந்தர்ப்பத்துலேயும் நான் வெளியே இந்த வாழ்க்கையை விட்டு போக நிறையா வாட்டி போராடி இருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வந்து யாருமே கை கொடுக்கலன்றதை விட திரும்ப திரும்ப கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் விட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து சில பதிவுகளை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப பேசுகிறீங்க, அவங்களோட ஆதரவு எல்லாத்தையும் புறக்கணிக்கிறீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பண்ணுறீங்க? எவ்வளோ காலம் நான் வாழ்ந்துட போகிறேன் சொல்லுங்கள்? பூமியில் இந்த வாழ்கிற காலத்தில் நான் பண்ண தப்பை உணர்ந்து திருந்தி என் பிள்ளைங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏன் யாருமே ஆதரவு கொடுக்க அவ்வளோ யோசிக்கிறீங்க, அவ்வளோ பேசுகிறீங்க? வீடு விற்கிறதுக்காக போட்ட வீடியோ வியூஸ் போச்சே தவிர வீடு விற்றுச்சிங்களா? யோசிச்சு பாருங்க. நான் போட்டதோட நோக்கம் எங்கள் வீடு விற்கணும்னு மட்டும்தானே ஃப்ரெண்ட்ஸ். விற்றா தானே இன்றைக்கி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். நிறைய பேர் லோன் வாங்குங்கன்றீங்க, இது பட்டா இல்லாத வீடு எப்படி லோன் கிடைக்கும்? லோன் கிடைச்சா நான் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வீட்டை விற்க போகிறேன்? யோசிச்சு பாருங்க. ஒரே லோன் கிடைச்சா இருக்கிற மொத்த பிரச்சனையும் முடிச்சிடலாம், கிடைக்காது. இப்போ ஐம்பது லட்சம் ஷார்ப்பாக ஐம்பது லட்சம் வந்து நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஐம்பது லட்சத்தில் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் நான் சேர்க்கலை. அது என்ன பார்த்தீங்கன்னா என்னோடய வண்டி டியூ மாதம் ஆனால் கட்டணும். அதுக்கப்புறமா இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு தண்டல்காரங்களே வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க ஐடியா, முப்பது லட்ச ரூபா நாங்கள் வேணால் கொடுக்குறோம், அதுக்கு வட்டியே பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு அறுபத்தி ஏழாயிரமா, ஒரு நாளைக்கு வட்டி, அதாவது அசல் அடையவே அடையாது, வட்டி மட்டும் கட்டணும். ஆனால் முப்பது லட்சம் கொடுப்பாங்க. நீ சில்லற சில்லறையாக இருக்க பிரச்சனையை முடிச்சுக்கோப்பா. ஒரு ஆள்கிட்ட கட்டுனா தண்டலும் வட்டியும் சேர்ந்த மாதிரினா நம்மளோட அசலும் போயிடும், நம்ம வாங்கக்கூடிய காசு. வெறும் வட்டி மட்டுமே கட்டிட்டு வந்தால் அசல் அப்படியே தான் நிற்கும், நம்ம தான் சேர்த்து தான் கொடுக்கணுமே. அப்படி பார்த்தா வருஷத்துக்கே எட்டு லட்சம் வட்டியே போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் ஒரு முடிவை சொல்லிட்டேன். நானும் மண்டையை போட்டு என்னென்னவோ கசக்கி பார்க்குறேன், என்ன ஐடியா பண்ணலாம், எப்படி இதை அடைக்கலாம், என்ன பண்ணலாம், நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து என்னுடைய ஒரு இந்த வீட்டில் என்னை வந்து ரொம்ப மட்டம் தட்டி மட்டம் தட்டியே என்னை இப்படி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. எனக்குள்ளே இருந்த அந்த எனர்ஜி, எனக்குள்ளே இருந்த அந்த தைரியம் எல்லாமே மண்ணில் போட்டு புதைச்ச மாதிரி ஆயிடுச்சே தவிர அதுலேருந்து எனக்கு ஒரு எனர்ஜி கொடுத்து வெளியே வரவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நானும் போராடிட்டு தான் இருக்கேன். இப்போ இன்றைக்கி நான் காலையில் எழுந்து பிள்ளைங்களை அமுச்சு விட்டு யூடியூப் வேலையும் பார்த்துட்டு அதுக்கிடையில் மல்லிகை கடைக்கும் போய் வேலை செஞ்சுட்டு திரும்ப வந்து பிள்ளைங்களை பார்க்குறது சாதாரணமாக கிடையாது. வாயால் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது கேமரா எடுக்க இருந்தால் ஒரு நாள் நான் செய்கிற வேலையை வீடியோ கூட எடுத்து போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ ஒன்று பத்துக்கு நைட்டு ஒன்று பத்துக்கு இப்போ நான் பேசி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எதுக்காக தெரியுமா? என்னோடய கஷ்டத்தை சொல்லு சொல்கிறதுக்காகவும் யூடியூப் ஜேர்னின்றது என்னுடைய ரெகுலர் ஒரு விஷயம் செஞ்சால் அதை தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பொண்ணு. அதுக்காக நான் வந்து ஒரு வெறித்தனமாக உழைக்கிற அப்படி கூட நான் நினச்சிக்குவேன் எப்பயுமே.
எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு சரியான பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட என்னென்னா என்னென்னு நான் பேசிட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த அன்பு பாசம் அப்படி பேசுகிறத விட குடும்பத்துக்காக பேசணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக பேசுகிறேன்னு கூட நான் நான் சொல்லுவோம். அப்படின்னா காலையில் கூப்பிட்டு போகணும். இங்கே வந்து இப்போ ரெண்டு வண்டி தான் இருக்குது. மற்ற எல்லா வண்டியுமே நாங்கள் வந்து விற்றுட்டோம். இப்போ எங்ககிட்ட கார் இல்லை, விற்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். முத முதல்ல தொழிலுக்கு வாங்கின வண்டி விற்றுட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸல் வண்டினா டூ வீலர் அது ஒன்று விற்றுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைக் ஒன்று விற்றுட்டோம். இப்போ வண்டின்னு எதுவுமே கிடையாது, ரெண்டே வண்டி தான் இருக்குது. ஒன்று எங்கள் அக்கா வந்து அவங்க செக்யூரிட்டி வேலைக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு வண்டியில் தான் நான் போய் ஆகணும். அதனால தான் அவர் கூட வண்டியில் போயிட்டுருக்கேன். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக ஆகும் கூடுவாஞ்சேரி. அங்கே தான் எங்களோட ஷாப் இருக்குது. அந்த இடத்துக்கு போகிற வழியில் அவர் அன்பாக பேசுகிறதுக்கு நாலு வார்த்தை இல்லைனா கூட எனக்கு வந்து என்னை வந்து எப்படி காயப்படுத்தலான்னு ரூம் போட்டு யோசிப்பாங்களான்னு தெரியல. என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், காமிச்சிட்டு போவாங்க வழியெல்லாம். இங்கே பாரு அந்த அந்த கடையில் பொண்ணுங்க வேலை செய்யுது, இந்த கடையில் பொண்ணுங்க வேலை செய்யுது, இங்கே பாரு அங்கேயும் பொம்பளைங்க வேலை செய்கிறாங்க, இங்கே பாரு பொம்பளைங்க வேலை செய்கிறாங்க, நீங்களாம் வேலை செய்கிறதுக்கு முக்கால் அழுவுறீங்க அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் எனக்கு குத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா மாதம் யூடியூப்லேயும் ஒரு பத்தாயிரரூபா வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிற நேரத்துலையும் நம்ம சம்பாதிக்கணும்னு போராடி சம்பாரித்து கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு அவப்பேர் வந்துடக்கூடாது, நம்ம சும்மா சாப்பிட்றோன்னு சொல்லக்கூடாது. அப்படி சாப்பிடும்போதே நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியும் அப்படி கேலி கிண்டல் பண்ணுவாங்க தெரியுங்களா. அந்த வலி வேதனை ஒரு ஹஸ்பண்டாக ஒரு பொண்டாட்டிக்கு கொடுக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற பொண்ணுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வலி புரியுமே. இதெல்லாம் எப்படியாவது இதெல்லாம் உடச்சி வரணும் வெளியே. நான் வாழ்கிற வாழ்க்கை சரியில்லாத வாழ்க்கைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது என்னோட வாழ்க்கை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் எனக்கு தெரியும். இது எனக்கு வந்து நான் பண்ண தப்புன்றதை விட எனக்கு கடவுள் என் தலையில் எழுதின விதி அப்படின்னு தான் நான் வந்து நிறைய நாள் நினச்சிட்டு மனசார நான் தேத்திட்டு போயிடுவேன். என் பிள்ளைங்களுக்கு ஒரு கரெக்டான நேரத்தில் சாப்பாடு கொடுக்க முடியாது, சத்தான சாப்பாடு கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து கட பார்க்கும்போது எனக்கு வேதனையாகவும் இருக்கும். நிறைய நியூஸ் எல்லாம் பார்ப்பேன்னா அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் சில நேரத்தில் வந்து பயமாக கூட இருக்கும். அதெல்லாம் மனசை வந்து தேத்தி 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 நானும் எதையாவது ஒரு பாதையில் போய் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போராடும்போது அவ்வளோ கடன் சுற்றி இருக்குது. அந்த கடனை நினச்சி நினச்சி தூக்கம் வர மாட்டுது. நீங்கள் சொல்கிறீங்க புலம்பிக்கிட்டே இருக்க புலம்பிக்கிட்டே இருக்க, ஸ்டெப் எடுக்கல ஸ்டெப் எடுக்கலாம். ஒரு பொண்ணு எவ்வளோதாங்க ஸ்டெப் எடுக்க முடியும்? காலையில் அஞ்சு மணி, நைட்டு ஒரு மணி, இது வரைக்கும் ஸ்டெப் எடுத்து சம்பாதிக்கிற காசும் சரி, கண்ணு முழிக்கிறதும் சரி, ஒரு ரெஸ்ட் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையும் சரி, இதெல்லாம் ஏதாவது ஒரு சந்தோஷம் இருந்தால் இந்த மாதிரி நான் உழைக்கலாம். எந்த சந்தோஷமும் இல்லாமல் என்னத்தை உழைக்க முடியும்? அந்த பிள்ளைங்க முகத்தை தான் பார்த்துட்டு நான் வாழ்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. இதுக்கு மேலே நீங்களும் என்னைய காயப்படுத்தி பண்ணுறதால டெய்லி ஏதோ யூடியூப்பில் பேசுகிறேன் பார்த்தீங்களா. இப்போல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வீடியோ போட்டுட்ருக்கேன். ரெண்டு மூணு நாளாக நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, வீடியோ நான் சரியாக போடலை. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தே கொஞ்சம் மனசு வந்து வலிக்குது.
சராசரி பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் நான், அவ்வளோதான். நீங்கள் அந்த ரெண்டாவது மனைவி அப்படின்னு என்னை பார்க்கறதால தான் உங்களுக்கு என்னை பிடிக்க மாட்டுது. நான் ஒன்றும் எதுவும் தப்பான வேலைலாம் செஞ்சு யூடியூப்பில் சம்பாதிக்கலையே. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ எத்தேதோ வீடியோலாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வியூஸ் போயிட்டு கிடக்குங்க. நான் அதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் என்னை காயப்படுத்துறதால நான் சொல்கிறேன். எனக்குள்ளே இருக்க வலி வேதனையை தான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேனே தவிர அதை நீங்கள் பொய்ன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. எனக்கு அந்த அப்படி அவசியமும் கிடையாது ஃபஸ்ட்டு, சரிங்களா? எனக்கு அப்படியே நான் பேசணும். ஒரு மணிக்கு இப்போ நான் எதுக்கு வீடியோ போடணும், எடுத்து நான் ஏன் பேசணும், யோசிச்சு பாருங்கள். அதே போல் பொய்யை எப்படிங்க க்ரியேட் பண்ண முடியும்? ஒரு பொண்ணோட உணர்வுகளை எப்படி வந்து உருவாக்கி உருவாக்கி நான் எதாவது சினிமா எடுத்துகிட்டு இருக்கேன், நான் யோசிச்சு பாருங்கள், எப்படி உருவாக்கி உருவாக்கி பேச முடியும்? நான் இந்த செகண்ட் மேரேஜ் பண்ணதுலேருந்து எவ்வளோ தெரியுமா இழந்திருக்கேன். எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அண்ணன், சொந்த பந்தம், நான் எவ்வளோ சின்ன வயசுலேருந்து எல்லோரும் கூடயும் வாழ்ந்துருப்பேன். யாருமே இன்றைக்கி வந்து என்னை வந்து என்னை பார்த்தாலே ஒரு அருவருப்பாக அசிங்கமாக பார்க்குறாங்க. இப்படிலாம் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் தெரியுங்களா? கூட பிறந்த அக்கா இன்றைக்கி என்னை எப்படிலாம் என்னென்ன விஷயத்தில் பழி வாங்குறாங்க, எப்படிலாம் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, காயப்படுத்துகிறாங்கன்னு எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். நான் வேலைக்கு போனப்போ எனக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வீட்டில் எல்லாமே மற்றவங்க சொல்லி தான் நான் வாழணும், மற்றவங்க சொல்லி தான் நான் கேட்கணும், நானாக எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? அதுதான் ரெண்டாவது மனைவின்ற இடத்துல வாழ்கிறவங்களோடைய வாழ்க்கையாக இருக்கும். அதை நான் வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். அதை நீங்கள் தப்பு, நீ ஒரு தப்பானவ இதே நினைக்கிறீங்களே தவிர அந்த பொண்ணு என்ன சொல்லுவது, அது வாழ்க்கையில் நடக்கிறது என்ன அது காட்டுது, அதை யாருமே புரிஞ்சிக்க தயாராக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, இன்னைக்கு நான் ஏன் இவ்வளோ வந்து முயற்சி எடுக்கிறேன், இவ்வளோ ஏன் பண்ணுறேன் அப்படின்றதும் புரியல. அப்படி வந்து புரியாதவங்க தயவு செஞ்சு பார்க்காதீங்க, போயிடுங்க, மேலே காயப்படுத்தாதீங்க. ஆல்ரெடி நான் காயப்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் போட்ட எல்லா பதிவும் உண்மை, சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய கொஞ்சம் காலகட்டத்தில் இந்த வீடு விற்கிற வீடியோவில் நிறைய மிஸ்யூஸ் நடந்துருச்சு. அதனால என்னால் எதையும் ஓப்பனாக சொல்ல முடியல. என் மனசுக்குள்ளே நான் வேதனையை வச்சுருக்கேன், சரிங்களா? கல்யாணம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். உடனே நான் வந்து அந்த கல்யாணம் ஆனால் லைஃப் ஒன்று ஒரு ஒரு மாதிரி ஜாலியாக போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஹஸ்பண்ட் கூட அங்கே போகிறது இங்கே போகிறது, அப்படி வாழ்றது இப்படி வாழ்றது எதுவுமே கிடையாது. ஹாஸ்டல் போனேன், படித்தேன், படித்து முடிச்சுட்டு வந்தேன், வேலைக்கு போனேன். அண்ட் வந்த உடனே சரிங்களா, மேரேஜ் லைஃப் என்ட்ரி ஆன உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே எனக்கு நைட் ஷிஃப்ட் வேலை தான் போட்டாங்க தெரியுங்களா? நைட் ஷிஃப்ட்னா என்னென்னு தெரியாது, கண்ணு முடிக்கிறது. நான் எக்ஸாம்க்குலாம் கண்ணு முடிச்சு ப படிச்சிருக்கேன். ஆனால் அந்த நைட் ஷிஃப்ட் வேலையெல்லாம் செய்யும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. வேலை படித்து முடித்தேன், வேலை செஞ்சேன், வேலை வேலை வேலைன்னு அப்படியே போயிருந்துச்சு. குழந்த பிறந்துச்சு. குழந்த பிறந்து ஒரே ஒருத்தர் கூட இல்லாமல் அந்த குழந்தைங்கள தனியாக வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளை, என் ப என் பொண்ணு ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கும் போதெல்லாம் ரொம்ப சின்ன பொண்ணு நான்.
எதுவுமே தெரியாது. குழந்தைய தூக்குறதோ ட்ரெஸ் மாற்றுறதோ ஒன்றுமே தெரியாது. குழந்தைய வளர்த்து அதுக்குள்ளே திரும்ப வேலைக்கு போனேன். மல்லிகை கடையை பார்த்தேன். தம்பி வயிற்றுல வந்தான். தம்பி வச்சுட்டே மல்லிகை கடையில் பார்த்தேன். மல்லிகை கடையில் நான் டீயெல்லாம் போட்டு விற்று விற்றுருக்கேன் தெரியுங்களா? பஜ்ஜி போண்டா என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் வீட்டு வேலைலாம் போய் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலேஜ் படிக்கும்போது புக்கு வாங்குறதுக்கு காசு இல்லாமல் நான் வீட்டு வேலைக்கெல்லாம் போய் செஞ்சுருக்கேன். இது எல்லாமே நான் செகண்ட் மேரேஜ் பண்ணதால தான். ஒரு வேளை நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்காமல் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்திருந்தா, இந்த மாதிரி வேலையை செஞ்சுருந்தா அது நான் கஷ்டம் நான் நினச்சிருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அதுக்காக செலவு பண்ணியிருப்பேன், அதுக்காக எல்லாமே பண்ணியிருப்பேன். இன்றைக்கி எங்கள் அக்காவை என் குடும்பமாக என்னால் ஏற்றுக்க முடியல, அவங்களால என்ன அவங்க குடும்பமாக ஏற்றுக்க முடியல. இது வந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ முடியாத இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதுதான் ஓப்பன். நம்ம என்னதான் என் அக்கா என் அக்கா குழந்தைங்க நான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அவங்களால ஏற்றுக்க முடியல. அவங்களும் என் குழந்தைங்க மேலே காட்டுற அந்த வெறுப்பு அது எதுவும் என்னாலேயும் ஏற்றுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி ஒரு இடத்துல வாழ்கிறது நரகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்குது உண்மையாலுமே தெரியுங்களா? என் பிள்ளைங்க என் வயிற்றுல பிறந்ததுக்காக அதுங்களுக்கு எந்த நல்லது கெட்டதுமே யாருமே செய்ய மாட்டுறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? என் பையன்லாம் போராடின ஃப்ரெண்ட்ஸ், அவனை உயிருக்கு போராடி நிறைய டாக்டருங்க காலெல்லாம் போய் விழுந்து என் பிள்ளைய காப்பாற்றி கூப்பிட்டு வந்தேன். அப்போ கூட ஒரு சொந்த பந்தம் ஃபோன் பண்ணி கூட யாருமே எப்படி என் பிள்ளை இருக்குன்னு கேட்கல தெரியுமா? அப்போல்லாம் தனியாக தனியாக ரோட்டில் நம்ம இருக்கிறோம் போல் அப்படின்னு நினச்சி அன்றைக்கி முடிவு பண்ணேன். நான் நான் என் குழந்தைங்களுக்கு நான் மட்டும்தான், சூர்யா நீ மட்டும்தான். என் பேர் சூர்யா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். உன் குழந்தைங்களுக்கு நீ மட்டும்தான், வேறு யாரையும் நீ நம்பாத அப்படின்னு என் மைண்டை நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கான முயற்சியாக தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஏன் இந்த கடனை அடைக்க நான் ஏன் கஷ்டப்படுறேன்னா, அந்த கடனை அடைச்சா ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி கிடைச்சதுன்னா என் பிள்ளைங்களுக்கு ஒரு அப்பா அப்பா வந்து நல்லவரோ கெட்டவரோ செய்கிறாரோ செய்யலையோ அப்பா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேறு எந்த ஆப்ஷனும் அவர் கிடையாது எங்களுக்கு. என் பிள்ளைங்களுக்கு அப்பா. இதுக்கு மேலே எனக்கு வேறு எந்த விளக்கமும் என்னால் சொல்ல முடியாது. ஏதோ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மேலே நீங்கள் காயப்படுத்தாதீங்க. செகண்ட் மேரேஜில் வாழ்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் முள் மேலே நடக்கிற வாழ்க்கை தான். அது எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை நான் பதிவிடுறேன். பிடிச்சா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க நண்பர்களே.